பாக்தாத் நகரில் பிரம்மச்சாரியாக ஒரு வாலிபன் வந்து வாழ்ந்துட்டு வரான். அவனுடைய தின வேலை என்னென்னா, பாரம் சுமந்து அதுக்கான கூலி வாங்கி பொழப்பு ஓட்டுற ஒரு ஆள். ஒரு நாள் என்ன வேலையும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே சாஞ்சிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கும்போது ஒரு நல்ல ஒரு பட்டாடை உடுத்தி முகத்திரையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு ஒரு இளமையான பெண் ஒருத்தி இவங்கிட்ட வந்தா. வந்து தன்னுடைய அந்த முகத்திரையை தூக்கி, உனக்கு வேலை இருக்குது, கூட எடுத்துக்கின்னு எனக்கு பின்னாடியே வா அப்படின்னு சொல்கிறான். இப்படியான ஒரு அழகான ஒரு பெண்ணை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற நிலையில் அவனுக்கு வந்து மறுவார்த்தையே பேசாமல், எனக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் இது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு பின்னாடியே போகிறான். சந்தேகமே இல்லை, இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமான நாள் எனக்கு வாய்ச்சிருக்கு அப்படின்னு தனக்குள்ளேயே மகிழ்ச்சி பொங்க அவன் பின்னாடி தொடர்றான். அந்த பெண் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு வீட்டினுடைய கதவை தட்டுறா. தட்டினோடனே வெளியில் ஒரு வயதான கிறிஸ்தவர் ஒருத்தர் வெளியே வராரு. அவர்கிட்ட ஒரு தினார் நாணயத்தை கொடுக்குறா. அந்த பெரியவர் அந்த ஒரு தினாரை வாங்கிக்கிட்டு ஒரு பாட்டில் நிறைய ஒயின் வந்து அவர் கொடுக்குறாரு. அடுத்து அந்த குடுவையை வாங்கி அந்த கூடையில் வச்சுட்டு என்ன ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்கிறா. இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறா. போனோடனே அங்கே ஒரு பழச்சந்தைக்கு போகிறா. அங்கே போயிட்டு நிறைய பழங்கள் எல்லாம் வாங்கி பூ வகையெல்லாம் வாங்கிட்டு அது எல்லாத்தையும் திருப்பி கூடையில் வச்சுட்டு என்னை ஃபாலோ பண்ணிட்டு வான்னு சொல்கிறான். அங்கேருந்து நேராக கறிக்கடைக்கு போகிறாங்க. கறிக்கடைக்கு போனால் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஆட்டு இறைச்சியை வாங்கி அதை கூடையில் வச்சுட்டு எனக்கு பின்னாடி வா அப்படின்னு சொல்கிறான். ஸோ கறி வாங்கிட்டு போகிறோம், அதனால் வந்து பேய் பிசாசு எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்காக சில கறி துண்டுகளோடு சேர்த்து கறிக்கட்டையும் கூடையில் போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறா. இப்போது இவ வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அந்த அந்த கூலிக்காரனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், சந்தோஷம். அடுத்து வந்து ஒரு பலசரக்கு கடைக்கு போகிறா. அங்கே போயிட்டு சில தேவையான இனிப்பு, ஊறுகாய் அதெல்லாம் மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு கூடையில் தூக்கி வச்சுட்டு கூடையை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறா திருப்பி. அடுத்து ஒரு பழக்கடைக்கு போகிறா. அங்கே போயிட்டு உலர்ந்த பழங்கள் எல்லாம் வாங்குறா. வாங்கிக்கிட்டு திருப்பி அதையும் கூடையில் வச்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்றா. அப்புறம் இனிப்பு கடைக்கு போகிறா. இனிப்பு கடைக்கு போய் வெவ்வேறு விதமான நாட்டுகளுடைய இனிப்புகள் எல்லாம் வாங்கி அதையும் அந்த கூடையில் வச்சுட்டு ஃபாலோ பண்ணு அப்படின்றா. இந்த செயலெல்லாம் பார்க்குற அந்த கூலி என்ன பண்ணுறான், இவ்வளோ பொருள் நீங்கள் வாங்குவீன்னு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து ஒரு கோவேறு கழுதையோ அல்லது ஒட்டகத்தையோ கூட்டிகிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொன்னோடனே ஒரு கிண்டலாக சொல்கிறான். அதுக்கு ஒரு சின்னதான ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு எதுவும் பேசாமல் அடுத்து ஒரு வாசனை திரவியங்கள் விற்கக்கூடிய கடைக்கு போகிறா. அங்கே போயிட்டு சில அத்தர் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு திருப்பி அதையும் கூடையில் வச்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு வான்றா. இப்படி நடந்து போயிட்டே இருக்கக்கூடியவ ஒரு பெரிய தூண் கொண்ட ஒரு மாளிகைக்கு முன்னாடி போய் நிற்கிறா. அந்த மாளிகையினுடைய கதவு மூடி இருக்குது. அந்த கதவு வந்து யானை தந்தங்களால் தங்கங்களால் ஒரு கலைநயத்தோடு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. தன்னோட கைகளால் அந்த கதவை வந்து தட்டுறா. இப்போ இந்த கூலி, அடே எப்பா என்ன இவ இவ்வளோ அழகாக இருக்கா, ரொம்ப மென்மையாக நடந்துக்கிறா, இது ரொம்ப இல்லாத அதிசயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த மாளிகையினுடைய கதவு திறக்கப்படுது. கதவை யார் திறந்ததுன்னு ஆர்வமாக எட்டி பார்க்குறான். பார்த்த உடனே கொஞ்சம் உயரமாக இவ்வளோ மாதிரியோ மிக அழகான ஒரு யுவதி வந்து முன்னாடி வந்து நிற்கிறா. அவளோட நெத்தி வந்து அப்படியே ஒரு பௌர்ணமி நிலவை போல் பிரகாசமாக இருக்குன்னு இவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். இப்போ இவ்வளோ அழகை வந்து யாராலையும் வர்ணிக்கவே முடியாதுங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்பொழுது அப்படியே ஆணி அடித்த மாதிரி அப்படியே ஒரே இடத்துல நிற்கிறான். தன் தலையில் இருக்கிற கூடை நடுவுறது கூட தெரியாமல் நிற்கிறான். இப்போ அந்த கூடையை கொண்டு வந்த கூலியையும் தன்னுடைய சகோதரியும் அந்த கதவு திறந்த பெண்ணு உள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உள்ளே அந்த மாளிகைக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு போகும்பொழுது அந்த நடைபாதையில் நடந்து போகும்போது சுற்றி வந்து நீரூற்றுலாம் இருக்கிறது, ரொம்ப அழகான மர வேலைப்பாடுகளாக இருக்கிறதையும் பார்க்குறான். இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனவுடனே அங்கே ஒரு தேவதை மாதிரி இன்னொரு அழகான ஒரு பெண் ஒரு பளிங்கு கட்டிலில் உட்காந்துருக்கா. அவள் பார்க்குறதுக்கு வானத்தில் நட்சத்திரம் ஜொலிக்கிற மாதிரி இருக்குன்னு இவன் வர்ணிக்கிறான். அப்போ உட்காந்துருக்கிற அந்த பெண் எழுந்து வந்து தன்னோட ரெண்டு சகோதரிகளையும் பார்த்து, ஏன் ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, அவன் தலையில் இருக்கிற கூடையை இறக்கி வைக்கலாமே அப்படின்னு அவளை ரெண்டு பேரையும் அவசரப்படுத்துகிறான். 3 பேரும் சேர்ந்து அந்த கூடையை இறக்கி வைக்கிறாங்க. அப்போது அந்த மொத்தமாக இருக்கிற சரக்குலேருந்து பழங்களை ஒரு பக்கமாக, இனிப்பு ஒரு பக்கமாக, வாசனை பொருள் ஒரு பக்கமாக அப்படின்னு தனித்தனியாக பிரிக்க வைக்கிறாங்க. அப்போது வாங்கிட்டு வந்த எல்லா பொருளையும் ஒழுங்குபடுத்தி வச்சதுக்கப்புறம் அந்த கூலியாளுக்கு அந்த பெண்கள் ஒரு தினார் கூலியை கொடுத்துட்டு அவங்களுக்குள்ளேயே 3 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அந்த கூலிக்காரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த மாளிகை முழுக்க வேறு எந்த மனிதர்களுமே இல்லை, இவங்க யாருக்காக இவ்வளவு மாமிசம், பழம், இனிப்பு, மெழுகுவர்த்தி, வாசனை திரவியங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு அவனை ஒரு ஆச்சரியப்பட்டு அப்படின்னு நிற்கிறான். ஆடாமல் அசையாமல் ஒரு இடத்துல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறானை பார்த்து அந்த 3 பெண்ணில் ஒருத்தி கேட்குறா, ஏன் நீ இன்னும் போகாமல் இங்கே நின்றுட்டு இருக்க, கூலி எதுவும் உனக்கு போதலையா அப்படின்னு கேட்டுட்டு, கூடுதலாக அவனுக்கு இன்னொரு தினார் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு இந்த சுமை தூக்கி என்ன சொல்கிறான், இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்த கூலியே ரொம்ப அதிகம், இது ரொம்ப சின்ன வேலை தான், இது இவ்வளோலாம் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க, நீங்கள் கொடுத்ததே அதிகம் தான் அப்படின்னு சொல்கிறது, நீங்கள் கொடுத்ததே அதிகம் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு, எனக்கு உங்கள் நிலை பார்த்தா தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, உங்களோட பேசுகிறதுக்கோ இங்கே எதுவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கோ எந்த விதமான விஷயமுமே இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒரு மேசை வந்து நிலையாக இருக்கிறதுக்கு 4 கால் அவசியம். அதே போல் ஒரு மசூதியில் 4 மினாராக்கள் இருந்தால் தான் அந்த மசூதி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் 3 பேர் மட்டும்தான் இருக்கிறீங்க. ஆண்களோட சந்தோஷம்லாம் பெண்களுடைய வாழ்க்கை முழுமை பெறதில்ல, அதே போல் பெண்களோட சந்தோஷம் இல்லாமல் ஆண்களோட வாழ்க்கையும் முழுமையடைகிறதில்ல. நீங்கள் 3 பேர் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவைன்னு சொல்லி அப்படியே அந்த இடத்துல நிற்கிறான். இப்படி இவன் பேசுவான்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் இவன் இப்படி பேசினது அந்த 3 பெண்களுக்குமே பிடிச்சி போயிடுச்சு. பெண்களாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களோட காரியங்களை எங்களுக்குள்ளேயே நாங்கள் வச்சுக்கிறோம், எங்களோட ரகசியத்தை நாங்கள் வேறு யாரையும் நம்பி ஒப்படைக்கிறதுக்கு பயப்படுறோம், ரகசியம் வந்து ரகசியம் இல்லாமல் பரவிடுங்கிற யோசனை எங்களுக்கு. உன்னோட ரகசியத்தை யாரிடம் சொல்லாத, சொன்னால் அது தொலைஞ்சிரும். உன்னோட இதயம் வந்து பாதுகாக்காத ரகசியத்தை வேறு யார் சிறப்பாக பாதுகாத்துட முடியும் அப்படின்னு சில வார்த்தைகளெல்லாம் அந்த பெண்கள் அந்த கூலிக்காரன் இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு மாறாக அந்த கூலிக்காரன் என்ன சொல்கிறான்னா, என்னை நம்புங்க, நான் புத்திசாலி, நான் அறிவாளி, அறிவியலெல்லாம் எனக்கு தெரியும், ரொம்ப நாசுக்காக நடந்துக்கிட்டுமே, கெட்டதெல்லாம் மறைச்சிட்டு நல்லதை மட்டுமே என்னால் வெளிப்படுத்த முடியும். நீங்கள் சொல்கிற ரகசியம் என்கிட்ட மட்டுமே இருக்கும், யாருக்கிட்டையும் போகாது. எப்படி ஒரு சாவி தொலைஞ்சு போன வீடு பூட்டியே இருக்குமோ அதே போல் என்னுடைய மனசும் பூட்டியே இருக்கும், யார்கிட்டையும் வெளியில் போகாது அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறான். சரி, இது கேட்ட உடனே, சரி இருந்துக்கோ, உனக்கே தெரியும் நாங்கள் நிறைய பொருள் வாங்கி செலவு பண்ணிட்டோம், சாமான்கள்லாம் வாங்கிட்டு இந்த மாளிகையை உருவாக்குறதுக்கு நிறைய பணத்தை இறைச்சிருக்கோம், நீ இங்கேருந்து ஜாலியாக இருந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு பணம் வேணும், அப்படி உங்கள்கிட்ட தரத்துக்கு பணம் எதுவும் இல்லைன்னா நீ இங்கே தங்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அப்போ எங்களோட பணத்துலேயே நீ நோகாமல் உட்காந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு சொன்னால் காதலுக்கு கூட வந்து குறைந்தபட்ச மதிப்பு கூட இல்லைன்னு பெரியவ சொல்கிறா. நீ வெறுங்கையோட வந்திருந்தா வெறுங்கையோட திரும்பி போயிடுன்னு அந்த கதவை திறந்த பெண் சொல்கிறா. இப்போ காலையிலேருந்து இந்த கூடையை சுமக்க விட்டு கூட்டிகிட்டு வந்த அந்த பெண் என்ன சொல்கிறான்னா, அவன் மேலே ரொம்ப இறக்கப்பட்டு அவனை அப்படிலாம் பேசாதீங்க, அவனை சீண்டாதீங்க, அவன் காலையிலேருந்து எனக்கு ரொம்ப சிரமப்பட்டு எனக்கான உதவிகள்லாம் செஞ்சுருக்கான், அவனுக்கான பங்கை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் மேலே ரொம்ப அனுசரியாக பேசுகிறான். அப்போ அந்த பணியாளர் என்ன பண்ணுறான், ரொம்ப மரியாதையாக, நீங்கள் என்கிட்ட ரொம்ப அனுசரியாக நடந்துக்கிட்டீங்க, அதனால் காலையிலேருந்து நான் செஞ்சதுக்கான அந்த ஒரு தினம் நீங்கள் கொடுத்தீங்க, அதை நான் உங்கள்கிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றான். அப்போ வாங்கின்னு வந்த சாமான்கள் எல்லாத்தையும் அதுக்கான பொருட்கள்லாம் தயார் பண்ணிவிட்டு தரவேறிப்பு போட்டு ஒரு விருந்துக்கு தயார் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சகோதரிகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு அழைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கூலிக்காரனுக்கு நாம் ஏதோ ஒரு கனவு உலகத்தில் வாழ்கிற மாதிரி நமக்கு இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறான் அவனுக்கு அவனே. அப்போது அந்த விருந்தை ஏற்பாடு பண்ண பார்த்தீங்கன்னா 4 கோப்பையில் திராட்சை ரசத்தை ஊற்றிட்டு அவள் குடிச்சிட்டு 2 கோப்பை தன்னுடைய சகோதரிகளுக்கும் இன்னொரு கோப்பை அந்த கூலிக்காரனுக்கும் கொடுக்குறா. அவனும் அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் டக்குன்னு அந்த காலி பண்ணிடுறான். அவனோட உடல்நலம் நல்லாயிருக்கும், அவனோட உடம்பு வலிலாம் போகும், உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குன்னு திருப்பி சில கோப்பை திராட்சை ரசத்தை அவனுக்கு ஊற்றுறா. கூலிக்காரனும் அவளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே அது கொடுக்குற எல்லா அந்த ஜூஸையும் குடிச்சு குடிச்சு காலி பண்ணுறான். அப்போது கோப்பையை ஃபுல் பண்ணுறது, குடிக்கிறது, காலி பண்ணுறது, குடிக்கிறது, காலி பண்ணுறதுன்னு ரொம்ப வேக வேகமாக போயிட்டு இருக்குது. நேரம் போக போக அந்த கூலிக்காரனுக்கு மயக்கம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அப்போது அப்படியே மைண்டெல்லாம் அவனுக்கு ஃப்ரீ ஆகிட்டு இப்போ அவனுக்கு ஒரு மாதிரி கிளர்ச்சி அதிகமாகிற நிலை வந்து ஏற்படுது. அப்படியே வாயில் வர கவிதைகள்லாம் வந்து அடிச்சு விட்றான். எழுந்து வந்து ஆட ஆரம்பிக்கிறான். இப்போ 3 சகோதரிகளும் அந்த கூலிக்காரனை சூழ்ந்துக்கிட்டு நல்ல வார்த்தைகளெல்லாம் பேசி அவனை உற்சாகமூட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கதவை திறந்தோல தன்னுடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தன்னுடைய நீளமான அந்த முடியவே தன் உடலை மறைச்சிட்டு டக்குன்னு போயிட்டு ஒரு நீச்சல் குளத்தில் போய் குதிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ இதோட இந்த எபிசோட் முடிக்கிறோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் கண்டினியூ பண்ணலாம்.